என்ன பண்ணுறாரு விஜயகுமார் ஐயா ஒரு பர்சல் கேட்குறாரு அப்படின்னு பாண்டிகணனும் அந்த அந்த குடும்பிக்காரனும் ரெண்டு பேரும் வந்து இங்கே வழியாக போய் பாலாத்துல செம்மோடு போய் செம்மோடு பீமங்கல் போய் பீமங்கல்லுக்கு மேலே கருங்கல் அங்கே இறக்குற பர்சலை கிணறு போடுறது பதினஞ்சு அடியிலேருந்து இருபத்தி ரெண்டு அடி வரைக்கும் கட்டலாம்.
பாலாஜி சொல்லிட்டு போகிறாங்க. ம். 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 பரசலுங்களா?
ஆமாம், இருபத்தி ரெண்டு அடி.
ஆ.
இப்போ குவாட்டூர் பர்சம் இருக்குது இல்லையா, கொண்டு போய் நாங்கள் கருங்கல்ல இறக்கிட்டு வர வரைக்கும் இவங்க தான் கூட இருக்கிறாங்க.
ஆ. இங்கே தான் இவங்களே தான் இப்போ சொல்ல போனால் பாண்டிக்கண்ணன் மூலமாக தான் அந்த பரசல் அங்கே போய் இறங்குது.
இறங்குது இறங்குது.
எப்படி வீரப்பனாருடைய பதினஞ்சு வருஷமா இருக்கும்போது அலங்காட்டுக்குள்ள போறீங்க, மூங்கில் வெட்டிட்டு வந்து அந்த மாதிரி பரசல் பண்றீங்க, எல்லா ஏரியாவும் போறீங்க, நிறைய இன்ஃபார்மர் உள்ள போயிட்டு வந்துருக்காங்க.
மரணத்துக்கு ஒரு ஆமாம்
ஆனா அந்த ஒரு மாசத்துக்குள்ள மட்டும் ஏன் உங்களை குறிப்பா வந்து நிறுத்துனாங்க? அனைவருக்கும் வணக்கம். உங்கள் metturayyappan. காட்ராஜா வீரப்பன் அவர்களுடைய மரணம் வந்து பல வகையில் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அவருடைய மரணம் எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சுங்கிறது இருபது ஆண்டுகள் நிறைந்துமே இது வரைக்கும் யாருக்கும் எந்த ஒரு தகவலுமே தெரியல. ஆனால் வீரப்பனாருடைய உடலை வந்து பரசல் மூலமாக தான் இறுதி கட்டத்தில் கொண்டாந்தாங்க அப்படிங்கிற தகவல் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து இன்றைய வரைக்கும் அது வந்து கசிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. சொல்கிறாங்க எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி வீரப்பனார் உடலை இந்த மாதிரி தான் எடுத்திருந்தாங்கன்னு. அதை சார்ந்த ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வீரப்பனாருடைய மரணத்திற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாகவே நான் பரசல் ரெடி பண்ணி கொடுத்தேன். இதை வந்து காவல்துறை அதிகாரிகள் தான் வந்து இங்கே என் வீட்டானந்து எடுத்துகிட்டு போனாங்க. கருங்கல் அப்படிங்கிற இடத்துல தான் நான் அந்த கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை சார்ந்த ஒரு சிறப்பான தகவலை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வந்து நம்ம ஐயா கிட்ட தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா இப்போ வந்து சொல்லப்போனால் இப்போ காட்டுராஜா வீரப்பன் வந்து குறைஞ்சது முப்பத்தாறு ஆண்டு முப்பத்தஞ்சு ஆண்டுகள் வந்து வனத்திலேயே அவர் இருந்துட்டு அவர் இருந்துட்டு கடைசியில் அவருடைய ம அவருடைய மரணம் வந்து மர்மத்திலேயே போகுது.
ஐயா வணக்கம். முப்பத்தாறு வருஷம் ஆமாம் ஆமாம்.
ஐயா இந்த இறுதி கட்டத்தில் இப்போ வீரப்பனாரை சார்ந்த அவருடைய மரணத்தை பற்றி உங்களுக்கு எதாவது தெரியுமா ஐயா?
ஐயா எனக்கு வந்து என்ன தெரியும்னா, போலீஸு அங்கேருந்து நான் இன்ஃபார்மரு இன்ஃபார்மராக இருக்கும்போது எங்களை ஒரு மாதம் ஒரு ரெண்டு மாதம் இருக்கும் அலங்காட்டுக்கு யாருமே இன்ஃபார்மர் போகக்கூடாது, தப்பைக்கோ மூங்களுக்கோ எதுக்குமே விரவு கூட போகக்கூடாது அப்படின்னு வந்து போலீஸ் அதிகாரி சொல்லி கொண்டாந்து போலீஸ் சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ ம் ம் ம்
சரி, நான் என் பாட்டுக்கு தப்பை இங்கே நம்ம பக்கம் இல்லாத போய் தண்டாவில் தப்பை வாங்கிட்டு வந்து கூடு போட்டுக்கிட்டு இருந்தோம். பர்சல் மீன் பிடிக்கிற பர்சல்.
ம்
அப்புறம் மீன் பிடிக்கும்போது பர்சலை பிடிச்சிட்டு வரும்போது இருக்கும்போது ஒரு போலீஸு இதுக்கு அதாவது என்ன பண்ணுறாருன்னு விஜயகுமார் ஐயா ஒரு பர்சல் கேட்குறாரு அப்படின்னு பாண்டிகணனும் அந்த அந்த குடும்பிக்காரனும் ரெண்டு பேரும் வந்து இங்கே என்னட்டு சொல்லிட்டு போகிறாங்க.
ம் ம்
எப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு இருக்க விற்கிற பர்சலு ஒரு மூணாயிரரூவா கொடுத்தீங்களா கூட நான் கட்டி கொடுத்துருவோம் அப்படின்னு அந்த பர்சலை மூணாயிரரூவா பணம் கொடுத்தாங்க. அந்த மூணாயிரத்துக்கு பர்சல் போட்டு அஞ்சு நாள் ஆகிப்போச்சு.
ம் ம்
என்ன நம்ம பேட்டை பர்சல் போட்டு பத்தடி பர்சல் ஆள் பத்தாள் உட்காரலாம் போட்டு தார் அடித்து உட்காந்து இப்போ இதே இடத்துல தான் கஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம் ம்
பத்து நாள் கழித்து வருது வண்டி.
ம் ம்
அவங்க வண்டியே வந்து கோவிந்தபாடில் வாடகை வண்டி எடுத்துக்கிட்டு அவங்க ஜீப் முன்ன, என் பர்சலு டேட்டு இந்த ஆட்டோ பின்னாடி.
ம் ம்
இங்கேருந்து போய் இங்கேருந்து பாலாத்து வழியாக போய் பாலாத்துல செம்மோடு போய் செம்மோடுலேருந்து பீமங்கல் போய் பீமங்கல்லுக்கு மேலே கருங்கல் அங்கே இறக்குற பர்சலை.
ம் ம்
அங்கே கொண்டு போய் பர்சலை இறக்கி
ம்.
அக்கரையில் கொண்டு போய் பர்சலை கட்டிவிட்டு அங்கேருந்து ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து இக்கரைக்கு இந்த அந்த இக்கரையில் எண்ணு பக்கம் தமிழ்நாட்டு பக்கம் கொண்டாந்து பர்சல் கட்டிவிட்டு மேற்கு வந்து என்னை கொண்டாந்து விட்டு அந்த ஆட்டோவில் ஏற்றி விட்டாங்க.
ம். ம். ம்.
இரநூறுவா பணம் கொடுத்தாங்க, போய் சாப்பிட்டு போனேன்.
ம். நம்மளுடைய விஜயகுமார் வந்து பரசல் கட்டி பாண்டிக்கண்ணன் தான் வந்து உங்கள்கிட்ட இருந்தே பரசல் வாங்கிட்டு போய் கருங்கல்ல விட்டேன் அப்படிங்கிறீங்க.
ஆமாம்.
அந்த பரசலை எந்த மாதிரி வகையில நீங்க எப்படி தயாரிப்பீங்க?
மா இப்போ வந்து தப்பை வந்துங்க பன்னெண்டு முழம், பத்து முழம், ஆறு முழம், அஞ்சு முழம்னு வெட்டுவோங்க.
ம். ம்.
அது வந்து பரிசல் வந்து நமக்கான பட்டி பொடல் கட்டுறாங்க இல்லையா, அது மாதிரி உக்காந்து கண் நாலு பக்கமும் கண் போடுறது, கண்ணாறு போடுறது.
ம். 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 ம்.
பதினஞ்சு அடியிலேருந்து இருபத்தி ரெண்டு அடி வரைக்கும் கட்டலாம்.
பரசலுங்களா?
ஆமாம், இருபத்தி ரெண்டு அடி.
ஆ.
இப்போ குவாட்டியூர் பர்ஸ் இருக்குது இல்லையா, அதுக்கும் கட்டி கொடுத்துக்கிறேங்க.
ஆ. ம். ம்.
பண்ணவாடி பர்ஸ் வரைக்கும் கட்டி கொடுத்துருக்குறேங்க.
ம்.
செட்டிப்பட்டி பர்ஸ் வரைக்கும் கட்டி கொடுத்துக்கிறேங்க.
ம்.
ஒகேனக்கல் பிலிகுண்ட துறைக்கு கட்டி கொடுத்துக்கிறேங்க.
ம்.
மீன் பிடிக்கிறவனுக்கு அப்போ பைப்பர் பர்சல் இல்லை, பைப்பர் பர்சலே எங்கேயும் கிடையாது, எங்கேயோ ஒன்று இருக்கும்.
ம். ம்.
அப்போ வந்து வந்து தோல் பர்சல் தான் அதிகமாக ஓடும்.
ம்.
அப்போ வந்து ஒரு பர்சல் வந்து மூணாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்றுட்டு இருந்தேங்க.
ம்.
இது வந்து ஃபாரஸ்ட்லேயும் தப்பு கொண்டு வருவோங்க.
ம்.
அந்தியூரில் போய் மூங்கில் எடுத்துகிட்டு வந்து பில் போட்டு இங்கே வந்து உரிச்சும் போடுவோங்க. ஒரு ப பர்சல் வந்து காலையில் ஆறு மணிக்கு உக்காந்திங்கன்னா ரெண்டு ஆள், அதாவது ஒரு ஆள் தப்பு எடுத்து கொடுக்கணும், ஒரு ஆள் பெண்ற ஆள், ரெண்டு காலையில் ரெண்டு ஆள் உக்காந்தா சாயங்காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் பர்சல் வேலையை முடிச்சு விடுவோங்க.
சில பேர் ம். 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 ம்.
அதை முடிச்சு தார் அடிக்க என்னென்ன வேணும்னா தார், தார் பாய், கவுரு இது இருந்துச்சுன்னா அது பர்சல் ஆகி போயிடும்.
ம். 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 பரசல் ஒரு நாளையில அந்த பரசல் ரெடி பண்ணிடுவீங்களா?
ஆ ஆ பர்சல் ரெடி பண்ணி போடுவோம்.
சரிங்க. அந்த பரசல் வந்து எத்தனை அடியிலேருந்து எத்தனை அடி வரைக்கும் கட்டியிருப்பீங்க?
நாங்கள் வந்து அதாங்க பத் பத்து அடி கட்டலாம், எட்டு அடி கட்டலாம், ஏழு அடி கட்டலாம், இருபது அடி கட்டலாம், இருபத்தி ரெண்டு அடி கூட கட்டலாம்.
ஆ. ம். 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 ம்.
ஆ அப்புறம் ஆமாம்,
பெருசு அதிகம். ஆ. சரிங்க. இப்போ இருபத்தி ரெண்டு அடி பரசல்னா இப்போ பத்து அடி பரசல் சொல்றீங்க. அது என்ன ரேட்டுக்கு பத்து அடி கொடுப்பீங்க?
பத்து அடி வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா நாங்கள் அப்போ விற்றது.
ஆ. ஆ.
இன்றைக்கி ஏழாயிரம் ரூபா ஆகிப்போச்சு இன்றைக்கி பர்சல் ரேட்டு.
ம். ம்.
அன்னைக்கு வந்து நான் ஒகேனக்கல்லுக்கு தான் அதிகமாக இழுப்போம்.
ம். ம்.
இந்த பத்து அடி பர்சல்லாம் இங்கேயெல்லாம் இழுக்காது.
ம். ம்.
அங்கே வந்து ஆள் தட்டுறாங்க இல்லையா, அதுக்கு மட்டும்தான் அது தேவைப்படும்.
ம். ம். சரிங்க. அதுல எத்தனை என்னென்ன ரேட் அந்த பரசல் எல்லாம் வரிசையா அப்படி சொல்லுங்க. என்னென்ன ரேட்ல அது?
ஃபஸ்ட்டு வந்து மூணாயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம், ஏழாயிரம்,
ஆ. ஆ. ம். ஒவ்வொரு ஐட்டமும்.
ஐம்பதாயிரங்குது, அறுபதாயிரத்துலேயுங்குது.
ம். அது எத்தனை? அது ஐம்பதாயிரம்.
அது ஐம்பதாயிரங்கிறது இருபது அடி, அறுபதாயிரங்கிறது இருபத்தி ரெண்டு அடி.
ம். ம்.
ஆ அது வந்து இருபத்தி ரெண்டு அடி, பத்து கட்டு தப்பு வேணும்.
இரு பத்து கட்டு.
ஆமாம்,
சரிங்க. இந்த தொழிலை நீங்க எத்தனை வருஷத்துல இருந்து கத்துக்கிட்டீங்க?
இது வந்துங்க எங்கள் அப்பா காலத்துலேருந்தேங்க.
அப்படிங்களா?
ஆமாம், எங்கள் அப்பா இது வந்து எங்கள் அப்பா தான் வாத்தியார், குருவே அவங்க அப்பா தான்.
யாரு உங்களுக்கு குருவே அவரு தான். சரிங்க. ஒரு பரசல் கட்டுறதுக்கு எத்தனை மூங்கில் உங்களுக்கு வந்து தேவைப்படும்?
இருபத்தஞ்சி கோல் வேணும் மூங்கில்.
ம். ம்.
ஒரு மூங்கில் உடைச்சா நாலாக உடைக்கணும், நாலு நாலு தப்பு வரும்.
ம். ம்.
அந்த அதில் வந்து நூற்றி இருபத்தஞ்சி தப்பு இருந்துச்சுன்னா ஒரு பர்சல் வேலை முடிஞ்சு போயிடும்.
ம். சரி, அந்த தப்பையை வந்து எல்லாம் இலைக்கு லைஸா எடுக்கணுங்களா?
இல்லைங்க, அப்படி மூங்கில நாலாக பொழக்கிறது.
ஆ.
ஒரு மூங்கில நாலாக இப்படி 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 இருக்குதுல்ல, இதை நாலாக பொழந்தா அந்த நாலாக பொழந்து இப்படி கொத்துனீன்னா அது தனியாக இப்படி வரும்.
ஆ. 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 ஓ!
ஒரு மூ மே உள்ளு சோறு தனியாக எடுத்துக்கலாம், மேலு சோறு தனியாக எடுத்துக்கலாம்.
ஆ. ஓ! தனியா எடுத்துருவீங்க.
எடுத்துக்கலாம்.
ரெண்டுமே யூஸ் ஆகுங்களா?
ரெண்டு ஆகாது. அந்த வெளி பக்கம் இருக்குது இல்லையா, அதுதான் யூஸ் ஆகும்.
ஆ. வெ வெளி பக்கங்கிற அந்த இது மட்டும் தான் யூஸ் ஆகும்.
ஆமாம், வெளியே அதாவது வெளியேன்னு வருதுல்ல, அது ஆகாது.
ஆமா.
அது வச்சா நிமிஷம் இத்து போயிடும், பர்சல் ரொம்ப நாளைக்கு வராது.
ஆ, ஆ. ஓ! ஓ! சரிங்க. ஆ.
இது வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஓட்டலாம்.
அந்த வ வார உரிக்கிறது எவ்வளோ நேரம் அத உரிக்கணும்?
அது வந்து காலையில் ஒரு எட்டு மணிக்கு மலை ஏறணும்னு வச்சுக்கோங்க. இப்போ கத்திரி மலை இருக்குது, கத்திரி மலை ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு போயிடுங்க.
ஆ. ஆ.
ஒரு இருபத்தஞ்சி கோலை வெட்டி ஒரு தவளை கடையாக போட்டுக்கணும்.
ஆ, ஆ.
கடையாக போட்டு இந்த மாதிரி மூங்கில் கடையாக போட்டு நெட்டு நெட்டு அப்படி இறக்கத்தில் விட்டு நாலாக உடச்சி விட்டுறணும்.
ஆ. ஆ. ம். ஆ.
நாலாக உடச்சி இப்படி கொத்தி கொத்தி இழுத்தோமா நாலு மணிக்கெல்லாம் கட்டி போடலாம்.
ஆ. ஒரு நாள் பொழப்பு.
ஆ,
சரி, அந்த தப்பைய அவ்ளோ ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு கொண்டாந்தா உங்களுக்கு எவ்வளோ அதுல பணம் கிடைக்கும்?
ஏழ்நூறுரூவா கொடுப்பாங்க.
யோ அவ்ளோ கஷ்டப்பட்டு.
ஆ, அப்போ அப்படி ஆயிரத்தி இரநூறுவா இன்னைக்கு இன்னைக்கு.
ஆயிரத்தி இருநூறு இன்னைக்கு இருநூறு அந்த அந்த கட்டு.
ஆ ஆமாம்.
சரிங்க. அந்த பரிசல் வந்து கேட்கறாங்க. அப்ப வந்து உங்கள வந்து த பாண்டிக்கண்ணன் வந்து எத்தன அடி பரிசல் வந்து விஜயகுமார் கேட்டதா அப்ப கேட்கறாரு?
ம், பத்து அடி பர்சல்.
பத்து அடி பரிசல்.
ஆமாம், பத்து அடி.
பத்து அடி பரிசல்னா அந்த ம மீன் வேட்டை பரிசலா?
ஆமாம், மீன் பிடிக்கிற பர்சல், வேட்டை பர்சல்.
வேட்டை பரிசலு. ஆ.
ஆ, அது இது வந்து இப்படி ஐயா ஒரு பர்சல் கேட்குறாருப்பா, நீ போட்டு கொடுப்பா அப்படின்னா நானே போட்டு நானே கொண்டு போய் செம்மோட்டில் இறக்கிட்டு வந்தேன், கருங்கல்ல இறக்கிட்டு வந்தோம்.
ஆ. ஆ.
ஆ ஆ
சரிங்க. இதுல இன்னொரு கேள்வி என்னன்னா, இது மாரி காவல்துறை போலீஸ் வந்து இதுக்கு முன்னால சொந்தமா பரிசல் வச்சுட்டு இருந்தது உண்டா? இது எப்பயுமே கிடையாதா?
இல்லை இல்லை, எப்பயுமே கிடையாது.
இல்ல நெறைய டைம் பார்த்தா அவங்கலாம்
இல்லை, இவர் வந்தார். யார் வந்தார்? ஒரு கோபாலகிருஷ்ணன் வந்தார்.
ஆ.
பர்சல் வெளில போட்டில் போட்டில் வந்து இங்கேருந்து கருப்பண்ணோம் அந்த கோபாலேட்டு தம்பி தெரியுமா?
ஆ. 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 சொல்லுங்க.
ஆ ஆ அவங்க ரெண்டு பேரும் அங்கே வந்து கீழே எத்தோமலையில் இருக்கிறாங்கன்னு தகவல் கேட்டு இங்கேருந்து போட்டை எடுத்துக்கிட்டு கோட்டையூர் தொழிலில் போய் போட்டை எடுத்துக்கிட்டு போட்டில் வேணுன்னா போனோங்க.
ஆ. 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 ஹோட்டல்ல நேரா ஒகேனக்கல் வரைக்கும் போயிருக்கீங்க. ஆ.
இல்லை, இங்கே ப ஒரே கீரைக்காரனூர் வரைக்கும் போனோங்க.
ஓ! ஹோட்டல்ல.
கீரைக்காரனூர் போயிட்டு திருப்பி கோட்டையூரில் கொண்டாந்து பர்சல் விட்டுட்டு வந்துட்டு வந்துட்டு
ஆ. ஆ வந்துருவீங்க. அது வந்து வாடகைக்கு போயிருக்கீங்க. நான் என்ன சொல்றேன், உங்கள மாரி இது மாரி சொந்தமா பரிசல் வந்து வாங்கியிருக்காங்களா?
இல்லை, எப்பயுமே இல்லை, வாங்கினதே கிடையாது.
எப்பயுமே போலீஸ் வந்து வாங்குனதே கிடையாது.
நான் இதுதான் முதல்.
முதல் முறை அதுதான். சரிங்க. இப்ப இன்னொரு கேள்வி என்னன்னா, வீரப்பனாருடைய உடல வந்து ஒரு பரிசலுக்கு ரெண்டு, ரெண்டு பாடியா தான் கொண்டாந்தாங்க அப்படிங்கிறாங்க. இப்ப ரெண்டு பரிசல் வந்திருக்குமா? இல்ல ஒரு பரிசல் வந்திருக்குமா? வாய்ப்பு என்ன?
இல்லையே, பா ஒரே அந்த பர்சலில் பத்து படி போடலாம்.
ஒரே பரிசலுங்களா?
ஒரே பர்சலில் பத்து படி போடலாம். ஆளே பத்தாள் உயிராகிற ஆளே பாஞ்சு ஆள் உட்காரலாம்.
ம்.
பத்து சொட்டு பர்சல். என் காலில் பத்தடி, என் காலில் இந்த காலில் பத்து அடி.
அது ஆ. ஆ.
அது மீறின பர்சல் பதினஞ்சு டிக்கெட் உட்காரலாம்.
ஒரே பரிசல் போதும்.
ஆ ஆமாம், அது தேவையே கிடையாது.
ரொம்ப தேவையே கிடையாது. ஆ. ம்.
ஏப்பா நீ தான் ஓட்டிகிட்டு வந்தியோ பாடியை அப்படின்னு என்னை வந்து கேட்குற.
ம். ம்.
அப்படி ஐயா எனக்கு அந்த பாவு புண்ணியம் தெரியும்.
ம்.
பர்சல் என்னது?
ம், ம்.
பர்சல் நான் தான் கட்டி கொடுத்தேன். நீ எங்கே கூப்பிட்டு போ கேட்டாலும் நான் சொல்ல தயார்.
ம்.
பர்சல் நான் தான் கட்டி கொடுத்தேன். கொண்டு போய் கருங்கல் ரேகில் தான் இறக்கணும், தமிழ்நாட்டில் தான் கட்டணும்.
ம்.
வந்து கர்நாடகாவில் ஏறி வந்துட்டோம்.
ம்.
அது பின்னாடி என்ன நடந்துச்சு எனக்கு தெரியாது.
ம்.
ஆமாம்,
இப்ப விஜயகுமார் ஐயாவே உங்கள நேரா வந்து கேட்டாங்களா? இல்ல வேற போலீஸ் அதி யாரு?
இல்லை இல்லை இல்லை, போ போலீஸ் தான் வந்து கேட்டான்.
யாரு வந்து அத கேட்டவங்க?
அவன் கேட்டவன் தான் பாண்டிகன் ஒருத்தன் தெரியுது கண்ணு.
ஆ.
என் பாண்டிகன் எனக்கு தெரியுது, இன்னொரு ஆள் பேர் தான் எனக்கு தெரியல.
ஆ. ம்.
ஆ, பாண்டிகன் தான் வந்து எனக்கு நல்லா அறிமுகம்.
ஆ.
அந்த ஆள் ஒன்று மாதிரி ஒரு ஹைட்டு, அந்த ஆள் கொஞ்சம் சிவப்பு உத்ராட்சி காய் போட்டுக்கிட்டு இருப்பா அப்படி அந்த ஆள்.
ஆ. யாரு பாண்டிக்கண்ணன் கூட வந்தவரு. ஆ.
ஆ வந்து அவன் பேர் என்ன எனக்கு ஒன்றும் புரியல, அவன் தெரியல.
ம். ம்.
ஆள் எனக்கு நல்லா தெரியும், பேரும் தெரியும், மறந்து போச்சு.
ம்.
இப்போ ரொம்ப நாளாகி போச்சு இல்லை, அதெல்லாம் மறந்து போச்சு.
ம். இப்ப இவங்க தான் வந்து உங்கள கேட்கறாங்களா?
ஆமாம், இவங்க தான் வந்து கேட்டு இவங்க இவங்களே தான் வராங்க.
ஆ.
ஆஃபீஸ் பெரிய ஆஃபீஸர் யாரும் வரல, இவங்களே தான் கொண்டு போய் நாங்கள் கருங்கல்ல இறக்கிட்டு வர வரைக்கும் இவங்க தான் கூட இருக்கிறாங்க.
ம். இவங்களே தான் இப்ப சொல்லப்போனா பாண்டிக்கண்ணன் மூலமா தான் அந்த பரிசல் அங்க போய் இறங்குது.
இறங்குது இறங்குது
எப்படி வீரப்பனாருடைய மரணத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே.
முன்னாடியே.
சரி, இப்ப இன்ஃபார்மருங்க எல்லாமே நீங்கலாம் சொல்லப்போனா அலங்காட்டுல போயிட்டு இந்த மாதிரி எல்லாம் மூங்கில்லாம் வெட்டி அதெல்லாம் பரிசல் பண்றதுக்காக அந்த வாரை மூ இதெல்லாம் கொண்டாந்து சொ சொல்றீங்க.
ஆமாம்,
உங்கள ஏன் வந்து உங்கள ஃபாரஸ்ட்டுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொன்னாங்க? அதுக்கான காரணம் தெரியுமா?
அது வந்து என்ன இங்கேருந்து போனால் மானு கடத்தி இடுறாங்க, மானு கடத்தி இடுறாங்க எல்லாம் இன்ஃபார்மராக இருந்துக்கிட்டு.
ஆ. ம்.
அது மாதிரி பெரிய பெரிய ஆஃபீஸருக்கு தகவல் போய் அதனால நாங்கள் வந்து நீங்கள் அதிகமாக போகக்கூடாது உள்ளே கொடுத்த தகவல் அப்படி.
ம். ம்.
அவங்க உள்ளே போய் வீரப்பனை பார்த்தாங்களா, பேச்சுவார்த்தை பண்ணாங்களா, அது எங்களுக்கு தெரியாது.
ஆ.
நீங்கள் வந்து அலங்காட்டுக்கு யாரும் போகக்கூடாது அப்படின்னு இன்ஃபார்மருக்கு வந்து போலீஸ் தான் தகவல் கொடுக்குது.
ம். சரிங்க சார். நான் கேட்கறது என்ன கேள்வின்னா, இப்ப பதினஞ்சு வருஷமா நீங்க இன்ஃபார்மரா இருக்கிறீங்க.
ம் ம்
பதினஞ்சு வருஷமா இருக்கும்போது அலங்காட்டுக்குள்ள போறீங்க, மூங்கில் வெட்டிட்டு வந்து அந்த மாதிரி பரசல் பண்றீங்க, எல்லா ஏரியாவும் போறீங்க, நிறைய இன்ஃபார்மர் உள்ள போயிட்டு வந்துருக்காங்க.
ஆமாம்,
ஆனா அந்த ஒரு மாசத்துக்குள்ள மட்டும் ஏன் உங்கள குறிப்பா வந்து நிறுத்துனாங்க? அதுக்கான காரணம் என்ன?
அதுதாங்க என்ன இந்த அவங்க வந்து என்ன மேட்ருன்னு எங்களுக்கு தெரியாது.
ஆ.
பரசல் கட்டி ஒரு மாதம் கொடுத்து அனுப்பினாங்களா, அதை வந்து ஒரு மாதமாக அதுக்கு முன்ன வந்து ஒரு மாதமாக யாரும் உள்ள அலோடு இல்லை அப்படின்னு ஃபாரஸ்ட்காரரும் வந்து சொல்லிவிட்டாங்க.
ஆ. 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 ஆ.
போலீஸும் வந்து சொல்லி பிடிச்சி, நீங்கள் எங்களை அறியாமல் யாரும் உள்ளே போகக்கூடாது அப்படின்னு எங்களெல்லாம் ஓரம் கட்டிவிட்டாங்கப்பா.
ம். ம். அந்த இன்ஃபார்மர் பூராமே ஓரம்.
ஆமாம், அத்தி எங்கெங்கே இன்ஃபார்மர் இருந்தாங்களோ அத்தனை பேரும் ஓரம் கட்டிவிட்டாங்க.
ம்.
ம் மூணு மாதம் மொத்தம் டோட்டல் மூணு மாதம் அலங்காட்டுக்கு போகிறதா இருந்தால் அவங்களுக்கு தெரியாமல் போகக்கூடாது, ஃபாரஸ்ட்டுக்காருக்கு தெரியாது போகக்கூடாது, போலீஸு ஃபாரஸ்ட்டு ரெண்டு பேர்த்துக்கும் தெரியாது போக போகும்.
ம். ம். போலீஸுக்கு தெரியாம போகக்கூடாது. தெரிஞ்சா போகக்கூடாது. சரி, ஒருவேளை இப்படி இருந்திருக்கலாமா?
எப்படி
எப்படின்னு கேட்டீங்கன்னா, வீரப்பனாருடைய நடவடிக்கை இது எல்லாமே போலீஸுடைய கட்டுப்பாட்டுக்கு தெரிஞ்சதுனால, இந்த தகவல போய் யாராச்சும் வந்து வீரப்பனுக்கு தகவல் குடுத்துருவாங்கன்னு சொல்லி உங்கள கட் பண்ணியிருக்கலாமா?
இது இதே தான் பிரச்சனையே, இதுதான் நடந்தது.
எப்படி?
இப்படி எப்படின்னா இதில் இம்பாரு வந்து போலீஸுக்கும் தகவல் கொடுக்குறான், அதாவது வீரப்பனுக்கும் தகவல் கொடுக்குறான்னு சந்தேகப்பட்டாங்கன்னு தெரியாது.
ஆ. ஆ. ஆ.
இல்லை இவங்களை அனுப்பினா நம்ம பிடிச்சி பார்ப்பீங்க, எல்லாத்துக்கும் முன்னாடி ரெண்டு பார்ட்டிக்கும் தெரிஞ்சு போயிருமா, தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகா இருந்தது கர்நாடகாவில் கொண்டுகிட்டு வந்தது தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் கொண்டு போயிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இது மாதிரி பண்ணியிருப்பாங்க சொல்லிவிடுவாங்களா அப்படின்னு கூட இருக்கலாம் இல்லையா?
ம்.
ஆ அது மாதிரி கூட கணக்கு போட்டிருக்கலாம் இல்லையா?
அது மாரி.
ஆஃபீஸருக்கு மூளை என்ன வேலையை சின்ன வேலையை செய்யும், அந்த மாதிரி கூட
ம். ம். இப்ப அதனால வந்து ஒரு வேளை உள்ளவங்கலாம் போனா வீரப்பனுக்கு தகவல் கொடுத்தா வீரப்பன் வேற இடத்துக்கு ஓடி ஒளிஞ்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினோட உங்கள வந்து உள்ள வரத தடுத்திருக்கலாம்.
அப்படின்னு இருக்கும். அலோடு இல்லை நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஆமாம், ஆ
ஆனா வீரப்பன் வாழ்ந்துட்டு இருந்தபோது, என்னுடைய உடல வந்து எந்த காரணத்த முன்னிட்டும் கர்நாடக அரசுக்கோ, கர்நாடகா காவல்துறைக்கோ கிடைக்காது. கிடைக்கவும் கிடைக்காது. கிடைக்கவும் விடமாட்டேன் அப்படின்னு சொன்னாரு அப்படிங்கிறாங்க. அவருடைய மரணத்துக்கு பிறகு அவருடைய உடல் தமிழ்நாட்டுல தான் கிடைச்சுது.
ஆமாம், அது அது நமக்கு தெரியல சாமி.
அவர் சொன்னது உண்மையா அப்படின்னு உங்களுக்கு தெரியல. சரி விடுங்க, அது வேண்டாம். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப கருங்கல் ரேக்கில வந்து கொண்டு போய் பரசல விட்டுட்டீங்க.
ஆ ஆ ஆமாம்
அந்த கருங்கல் ரேக்கில தான் இப்ப வீரப்பனாருடைய மரணத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு ஒரு சொல்லப்போனா அந்த இடத்துல தான் ஒரு மர்மமே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்ப கர்நாடகாவிலேருந்து தான் இது பண்ணாங்க அப்படிங்கிறாங்க.
ஆமாம்.
இப்ப இதுல வந்து துறை பாண்டிக்கண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிகாரி வந்து தான் இதுல முக்கியமான ஒரு ஒரு பங்கெடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறாங்க.
ஆ
அந்த பாண்டிக்கண்ணன் அப்படிங்கிறவரு அவர் என்ன மாதிரி வேலைலாம் செஞ்சிருந்தார், அதை பத்தி உங்களுக்கு தெரியுங்கண்ணா?
ஆமாம். அது கண்ணு எப்படின்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிச்சைக்காரன் மாதிரி வேஷம் போட்டுவான்.
ஆ. அது பாண்டிக்கண்ணனா?
பாண்டிகன்னா நூறு ஆளும் செந்தில் செந்திலே தான்.
அதான் செந்திலுங்கிறவரா? ஆ.
அவங்க ரெண்டு பேருமே ஒரு பைத்தியக்கார மாதிரியே ஊர் ஊருக்கு போனீங்கன்னா இப்போ நானே கூட போனால் கண்டுபிடிக்க முடியாது.
ஆ. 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 ஓ!
அந்த மாதிரி வேஷம் போட்டுக்குவாங்க.
ஆ.
வேஷம் போட்டு துணி விற்கிறது, பனியில் விற்கிறது, சீலை விற்கிறது, ஜமுக்காலம் விற்கிறது, இது மாதிரி வேலையெல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வாங்க.
ஆ. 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 ஓ!
தாடி விட்டுக்குவாங்க.
ஆ. ரெண்டு பேரும் தாடி.
ஆமாம்.
ஆ.
அங்கே தட்டக்கரை, தாம்பரக்கரை, ஊசிமலை, பெஜ்ஜிரிட்டி, இது எல்லா ஊருக்கும் போவாங்க.
ஆ. ஆ. ஓ!
இவங்க ரெண்டே பேர்.
ஆ.
ஆ உழவுத்துறையில் வந்து நல்லா வந்து இது எடுப்பாங்க.
உளவுத்துறையில அவங்க வேலை செஞ்சிருக்காங்க. ம்.
எல்லா ஊருக்கும் போவாங்க. அவங்க வந்து சொன்னால் தான் பிடிப்பாங்க. இப்போ நம்ம மாதிரி ஆளை இவன் வந்து நம்மகிட்ட உண்மையை சொல்ல மாட்டேங்கிறான்னா அவன் அவன் சொல்லிவிட்டான்னு வச்சுக்கா, பாண்டிகன்னா அந்த ஆளுன்னு சொல்லிவிட்டான்னு வச்சுக்கா, நம்மளை வந்து பிடிச்சிட்டு தூக்கிட்டு கொண்டு போய் கும்மரி கும்மரி விசாரிப்பாங்க.
ஆ. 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 உன்ன தூக்கிட்டு போயிருவாங்க. தூக்கிட்டு போய் குமுறி விட்டுறாங்க. ஆ.
கோபாலகிருஷ்ணன் தான் அடிச்சதை, இவன் இந்த இந்த இவங்க வந்து அடிக்க மாட்டாங்க.
ஆ. கொஞ்சம் தான் வந்து ஆ. ம்.
உண்மையா பொய்யா, உண்மையா பொய்யா.
நீ போனது பார்த்தது உண்மையா பொய்யா? ம்.
ஆ இந்த மாதிரி.
இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இப்ப வீரப்பனாருடைய மரணத்திலும் போது வீரப்பனாருடைய உடலை வந்து ஒரு அஞ்சு இடம் சொல்றாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய சின்னக்காவல் மாரியம்மன் கோயிலாண்டா அவருடைய பாடி ஏத்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க.
ம்
அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மெட்டுக்கல்ல தான் நம்ம செட்டிப்பட்டி பரசல் துறையில ஏத்திருக்கலாங்கிறாங்க.
ஆ
அடுத்தது கோட்டையூர் பரசல் துறையில ஏத்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இதுல எந்த இடத்துல குறிப்பா ஏத்திருக்கலாம்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு?
கண்ணா எனக்கு வந்து நம்பிக்கை நம்பிக்கைலாம் இல்லை கண்ணே. அடித்தது வந்து அவனை கொன்னதோ என்ன சைனாட்டு வச்சாங்களோ இல்லை சோத்தில் மறந்து வச்சாங்களோ அது தெரியாது.
ம்.
இது ஏற்றினது வந்து புதூர்.
புதூர்னா அதுங்க?
புதூர்னா செங்கப்பாடி பக்கத்தில்.
ம்.
அதாவது அந்த மலை வந்து கல்லட்டின்னு பேர் அந்த மலை.
ம்.
என்ன ஒன்றாச்சா அந்த மாதிரி ஓட்டக்கல் சாப்பு அந்த பேர் அந்த கல்.
ம். ம்.
அந்த கல்லுக்கு வந்து கண்ணு இப்படி ஒரு சமமான ஒரு இடம் இருக்குது.
ம்.
அந்த இடத்துல உக்காந்துக்கிட்டீங்கன்னா இந்த இந்த வட்டாரமே தெரியும்.
ம். ம். ம்.
இப்போ அதான் அந்த கும்பிட்டு இருக்குதுல்ல, அந்த கும்பிட்டு மேலே ஏறி உக்காந்துக்கிட்டா அந்த ஏரியா ஃபுல்லாக தெரியும்.
ம். ம். ம்.
அந்த அந்த அதில் தான் நடந்த சம்பவம்னு சொல்கிறாங்க.
ம்.
பரசலில் ஏற்றிட்டு போனது கண்போங்கிறாங்க.
ம்.
யார் என் பரசலில் போன பாடி ஆ இது ஒன்னித்தான் ஏற்றிட்டு போனே எனக்கு வந்து கேட்டாங்கப்பா.
சொல்லப்போனா நீங்க கொடுத்த பரிசல் தான். ஆ.
என்னையே வந்து கேட்டாங்க, அதிகாரிங்களாம் வந்து கேட்டாங்க.
ஆ. ஆ.
நான் கண்ணனை கூட பார்க்கறலப்பா, எனக்கு மூணு குழந்தைங்க இருக்குது, நீ கூட வீரப்பங்கிட்ட பணம் வாங்கிவிட்ட, என்ன போலீஸும் பணம் கொடுத்துருச்சு உனக்கு.
ஆ. ஆ. யார் உங்கள அப்படி கேட்டாங்களா?
ஆமாம், போலீஸும் கேட்டுச்சு, அதாவது ஃபாரஸ்ட்காரும் கேட்டாங்க, நீ வந்து பணம் இல்லாமல் இந்த காரியத்தை சந்திக்க மாட்டே, நீ தான் ஓட்டிகிட்டு வந்து முத்தன் கோயில் கோவிலில் தான் பாடி ஏற்றிருக்கிறீங்க அப்படின்னு வந்து விசாரித்தாங்க எங்களை.
ஆ. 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 ஆ.
எனக்கெல்லாம் எந்த பாவ புண்ணியம் தெரியாதுப்பா, நாங்கள் அந்த பரசல் என்னது நான் கட்டி கொடுத்தது நாம பத்து பேர் உட்காரலாம் அப்படின்னு சொன்னது உண்மை.
ஆ. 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 ம். ம்.
இது வந்து எந்த மாயம் போச்சு என்ன சமாச்சாரம்னு தெரியாது.
தெரியாது.
அடி அடிச்சது கர்நாடகாவில்.
கர்நாடகாவில். இப்போ கர்நாடகா போலீஸுக்கும் தெரியாம தான் அது நடந்திருக்கு.
ஆமாம்.
அது எப்படி அது
அது வந்து என்ன நைட்டில் கொண்டு வந்துக்கிறாங்க பாடியை.
ம்.
பாடி அப்படியே அவங்க கர்நாடகாவில் கொண்டு எடுத்துகிட்டு வந்தாலும் நைட்டில் தான் கொண்டு வந்திருக்கணும்.
ஆ. ம், ம்.
பகலெல்லாம் கொண்டு வர முடியாது. எப்போ இருக்கணும் அலையங்க அலங்காட்டிலேருந்து தூக்கிட்டு வர முடியாது. சட்டம் சின்னது. இப்போ நம்ம இப்போ என்ன உடம்பு கை சுட்டு தாங்குது, செத்து போயிட்டா ரெண்டு ஆள்லாம் தூக்க முடியாது.
ம், ம், ம்.
சொல்கிறது புரியுதா? செத்து போயிட்டு அவன் பாடி வந்து இதாகி போயிடுது, விகத்தாகி போயிடுது. உடம்பு ஃபுல்லாகும் போது எப்படி ஒரு ஆள் தூக்கிட்டு வருவியா? தூக்கிட்டால வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பு இல்லை. ம்.
மொத்தத்தில் அந்த வகையில் தான் அங்கே கர்நாடகாவில் தான் கொன்ன மாதிரி தகவலை.
ம். ம்.
அது மறந்து வச்சு கொண்டாங்களா சும்மா கொண்டாங்களா
எப்படி நமக்கு தெரியாது. அது அது வந்து அவங்க பண்ணனவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
அது ஆயாளுக்கு தான் தெரியும். உனக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. அது கடவுளுக்கு மட்டும் தான் தெரியும். அவன் பார்த்து முடிவு பண்ணுறது தான். ஒன்னாச்சா இது நடந்தது வந்து கர்நாடகாவில் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இதுதான் நடந்தது. இப்போ ஒன்றும் வேண்டாம்ப்பா, ஒன்றும் வேண்டாம். இப்போ ஒரு பைக் இருக்குது, அந்த பைக்கில் அறுத்து போட்டு ஒரு குட்டியை அறுத்து விடு, ரத்தம் எவ்வளோ வரும்?
ம். நிறைய வரும்.
அப்போ நாலு பாடி வண்டியில் வச்சு சுட்டுக்கிறீங்க, ஒரு சுட்டு ரத்தம் இல்லை. என்ன காரணம் அது?
ம்.
அது என்ன காரணம்?
எல்லாத்துக்கும் சந்தேகம் வரக்கூடிய ஒரு ம்.
வருது இல்லையா? ஆ. இப்போ நான் நீ நானும் ரெண்டு பேர் இந்த குட்டி ஐ சோட்டுக்குது. அந்த க ஒரு வேனை எடுத்துகிட்டு அந்த குட்டி பிடிச்சி களத்தை எடுத்து போட்டால் அதில் எவ்வளோ ரத்தம் வருதுன்னு கண்டுபிடிக்கலாம்.
ம்.
இப்போ எனக்கு வந்து வீரப்பன் வந்து அண்ணன்ல தம்பி இல்லை, நியாயம் வந்து அவன் வந்து நாட்டுக்கு துரோகி தான்.
பொதுவான நியாயம்.
யாரு? வீரப்பன் நாட்டுக்கு துரோகி தான்.
சரி, துரோகியா நல்லவரா ஏதோ ஒரு வகையில் இருக்கட்டும்.
நீ சுத்தமாக துரோகினே சொல்ல.
ஆ.
அவன் தான் நான் எத்தனை பேர்த்த கொன்னான, நீங்கள் எத்தனை பேர்த்த கொன்னீங்க? போலீஸ்கார் எத்தனை பேர்த்த கொன்னீங்க?
ம், ம். கணக்கு வழக்கே இல்லையா?
கணக்கு இல்லாத உன் பிள்ளைத்தாச்சி பிள்ளைலாம் கொண்டு போய் போட்டு கொண்டுக்கிறீங்க.
ம்.
ஆ, நீ வா வா நான் வரேன், நீ வா நான் வரேன்.
ஆ. ஆ. அவ்வளவு கொடுமை பண்ணிக்கிறீங்க.
கொடுமை பண்ணிக்கிறீங்க.
ம்.
ஒவ்வொருத்தரையும் கொடுமை பண்ணி வீரப்பன் சேர்த்து பாடுபட்டவனும் ஒருத்தனாச்சும் அந்த வீரப்பன் பணத்தை வாங்கி தரானா?
ம். கிடையவே கிடையாது.
ஆ, நீங்கள் வா ஆளுக்கு அஞ்சு ஏக்கர் அஞ்சு சென்ட் நிலம்னு கொடுத்தா நீங்கள் என்ன எங்களெல்லாம் நீங்கள் மயிர பிடிக்க முடியுங்க?
ம்.
ஆ.
ம்.
நீங்கள் நாங்கள் முன்ன பத்து அடிக்கு முன்னே நாங்கள் கூட்டிகிட்டு போனோம்.
ம்.
எங்கள் விட்டா எங்கள் பெருசு முட்டா இப்போ எங்கள் பொண்டாட்டி தானே முண்டா.
ம்.
நீங்கள் எல்லாம் இன்றைக்கி வாங்கிட்டு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்.
நாங்கள் சும்மா தான் இருக்கிறோம்.
ம்.
ஆ.
இப்போ சொல்ல போனா இப்போ நீ இன்ஃபார்மர்னு உங்க பேரை வச்சுக்கிட்டு அவங்க எல்லாம் பூரா நிலம் வாங்கிட்டு போயிட்டு உங்களுக்கு
ஆ, ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து சொல்ல சொல்ல
இன்ஃபார்மரா வந்து காவல்துறையில வந்து பதினாறு ஆண்டுகள் சொல்ல போனா நீங்க பணிபுரிஞ்சிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ கர்நா தமிழ்நாடு அரசுல இருந்து உங்களுக்கு என்ன பணம் கொடுத்தாங்க? கர்நாடக அரசுல இருந்து என்ன உங்களுக்கு பணம் கொடுத்தாங்க?
யாருக்குமே வந்து ஒரு ரூபா இன்ஃபார்மர் கொடுக்கல கண்ணு.
சரிங்க.
பாலவாடி பண்ணாடி வந்து ஒரு தலைமையில் வந்து போட்டிருந்தாங்க.
ம்.
என்ன தலைமையில் இந்த இன்ஃபார்மருங்களை வந்து நோட் பண்ணுற வேலை.
ம்.
அவருக்கு வந்து பெரிய ஆஃபீஸர் வந்து யார், விஜயகுமாரா தேவாரமோ கோபாலகிருஷ்ணன் இருந்தால் அவன் மேனேஜர். எங்களுக்கு நாங்கள் எங்கே செய்கிறோம், என்ன வேலை போகிறோம், வேட்டைக்கு போகிறோன்னா என்னத்துக்கு போகிறோன்னா அவன் பார்த்து கணக்கு கொடுக்குறது தான் அவன் வேலை.
யாரு? பாலவாடி பண்ணாடி.
பாலவாடி பண்ணாடி.
ம்.
இவன் என்ன பண்ணிவிட்டான், கர்நாடகாவில் இந்த அந்த ஆள் எங்களுக்கு கொடுத்தது அந்த பட்ஜெட் இந்த என்ன ஒரு சங்கரபதியார்னு ஒரு ஐயா பெரிய ஆஃபீஸரு, அவருக்கு வந்து பச்சை கார்டு எங்களுக்கு ஆளுக்கு, எனக்கு ஒன்று, பெருசாருக்கு ஒன்று, நாங்கள் ஒரு ஆறு பேர் இங்கே இம்பாமரு.
ம். ம். ம்.
இங்கே ஆறு பேர்த்துக்கும் ஆறு கார்டு கொடுத்துருந்தாங்க. வீரப்பன் செத்து ஒரு பதினஞ்சு நாள் ஆகி போச்சு.
ம்.
மெட்ராஸில் ஒரு மீட்டிங்.
ம்.
ஜெயலலிதா அம்மா கிட்ட ஒரு மீட்டிங்னு வைக்கிறாங்க.
ம்.
நாங்கள் இங்கேருந்து மெட்ராஸ் போகிறோம்.
ம்.
இங்கேருந்து போய் கேட்கும்போது சரி அவர் சொல்கிறாரு, யார் விஜயகுமாரே சொல்கிறாரு, இன்னும் ஒரு மாதம் ஆகட்டும், இந்த டீமில் முடியட்டும், உங்களுக்கு ஏதோ அஞ்சோ பத்தோ வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம். ம்.
அதோட சரி, அந்த சொன்னத்தோடு சரி, வாயில் சொன்னத்தோடு சரி, திருப்பி இல்லை.
அந்த வாயில சொன்னது மட்டும் தான். ம். ம்.
திருப்பி அங்கேருந்து வந்து கர்நாடகாவில் கோபின்னு ஒரு போலீஸ், அவன் தான் எங்களுக்கு வந்து வந்து வாங்கி கொடுத்தது.
ம். ம்.
அவரை மூலியமாக பிடிச்சி நேராக அங்கே கர்நாடகா போகிறோங்க.
ம். ம்.
இங்கேருந்து அந்த கார்டு எடுத்துகிட்டு போய் காக்கும்போது பாலவாடி பண்ணாடின்னு உங்களுக்கு தெரியுமாப்பா அப்படின்னாங்க.
ம். ம்.
தெரியுங்கன்னோம்.
ம்.
உங்கள் பணமெல்லாம் பூரா இருந்தாலும் வாங்கிட்டு போயிட்டாயா,
ம். ஓஹோ!
பேர் மாற்றி சொல்லி வாங்கிட்டு போனான்னா என்னன்னு, இந்த கார்டு பேர் பாரு மாதுன்னு இருக்குது, மாது பேரில் பணம் வாங்கியாச்சு,
உங்க பேர்ல இருக்கிற பணத்த ஆல்ரெடி வாங்கிட்டாங்க.
வாங்கிட்டாங்க.
ம்.
நாங்கள் எந்த பணத்தை கொடுக்குறது, ஒதுக்குனது இவ்வளோ தான், இந்த பணத்தை கொடுத்தாச்சு.
ம். எவ்வளோ பணம் ஒதுக்குனது?
ஆளுக்கு ஒரு லட்சம்.
ஒரு லட்சம்.
ஆமாம், கர்நாடகாவில் கொடுத்தது ஒரு லட்சம், இங்கே கொடுத்தது ஒரு ரூபா கூட யாருக்கும் கொடுக்கல.
அப்ப ஆ. இந்த கர் தமிழ்நாட்டுல இல்ல.
இல்லை,
இந்த கர்நாடகாவுல குடுத்த பணத்தையும் அதையும் உங்க பேர சொல்லி வேற ஆள் வருது.
வந்து பாலவாடி பண்ணாடி தான் வாங்கிட்டு வந்ததே, பண்ணாடி தான் வாங்கிட்டு வந்து நாளைக்கு வர சொல்லு, நான் வரேன், எங்கே வேணாலும் வரேன், ஆ இல்லைன்னு சொல்லி சொல்லு.
பண்ணாடி தான். ஆ. ம், ம், ம். ம்.
ஒரு முழுங்கு டீ கொடுத்தவனு கூட பணம் வாங்கி கொடுத்துருக்குறான்.
ம்.
ஆ
அத ஏமாத்திட்டாங்க.
ஏமா அதெல்லாம் ஏமாந்ததில்லை, ஏமாந்து போயாச்சு. இருந்து பேர் கொண்டு போகிறதுப்பா. இப்போ நீ இப்போ நீ வந்து பத்து இருபது பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறியா, உன் வசத்தில் ஒரு நாள் டீ குடிச்சியா, இந்த இந்த அறிமுகம் பண்ணி ஒரு இன்ஸ்பெக்டர் கூட்டிட்டு போய் அவன் டீ கொடுத்தானா இவன் பேரை போடு மாதுக்கா, அப்பன் பேர் மாற்று, இந்த மாது நாரத மாது இல்லை வேற மாது அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு போப்பா.
ஆ எப்படி? ஆ. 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 ஆ.
அவன் பார்க்குறானா கர்நாடகா காடுப்பா, நேரடியாக கர்நாடகா நாங்கள் போய் மூணு நாளாக உட்காந்துக்கிட்டு இருந்தேங்க.
ஆ. ஆ. ம்.
உன் பணம்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்கப்பா நின்னுட்டாங்க. நானும் இரு சார் இருபது பேர் போயிருந்தேங்க.
ஆ.
போய் அதை சங்கரப்பித்தாரி தான் கேட்டேங்க. எங்களுக்கு அட்டை ஆளுக்கு விழுவுழு கொடுத்தாங்க. க தமிழ்நாட்டில் எந்த இதையும் கொடுக்கல, கர்நாடகாவில் கொடுத்து தான் நாங்கள் கொண்டு போய் அட்டை கொடுத்து தான் கேட்டதுக்கு உங்கள் பணம் வாங்கிட்டு போயிட்டாங்க, போய் பண்ணாடி போய் பாருங்க அங்கே வாங்கிக்காங்கன்னுட்டாங்க.
ம், ம். ம், ம்.
நான் ஒரு ரூபாய்க்கு வழி இல்லாத இன்றைக்கி மீன் பிடிச்சிக்கிட்டு நாலு கஞ்சி குடிச்சிக்கிட்டு வயசாகிக்கிச்சு, எங்கே எங்கே போய் பாடுபடுறது?
ம். ம்.
ஆ வாழ்க்கையே போச்சுப்பா. வீரப்பன் இப்போ போலீஸ் வந்துச்சு, எங்கள் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
ம். அதான், அதான்.
ஆ இந்த மாதிரி
இப்போ கடைசீட்ல வந்து பதினாறு வருஷத்தினுடைய உழைப்பும் போயி, பணமும் அந்த கர்நாடகா கொடுத்த அந்த ஒரு லட்சமும் போயி, தமிழ்நாட்டுல குடுக்குறோங்கிற அந்த பேரு மட்டும் தான் உங்களுக்கு கிடைச்சதே தவிர வேற ஒண்ணுமே உங்களுக்கு கிடை ஆ.
போய் போய் வந்துச்சு. வேறு என்ன அதில் இங்கேருந்து போனேங்க. இங்கேருந்து போகும்போது அவர் குச்சிக்குமார் எல்லாத்தையும் பார்த்தாரு. இப்படி எல்லாம் வரிசையாக வந்து நின்றுடுதுங்க.
ம்.
ஒரு நூறு பேராட்டம்.
ம்.
கத்திரிப்பட்டியிலேருந்து தண்டா வரைக்கும் போனேங்க.
ம்.
தண்டா வரைக்கும் ஒரு நூறு பேராட்டம் போய் இப்படி கை கட்டி நின்றுடுதுங்க.
ம்.
சரிப்பா இந்த டீம் முடிட்டோம், அடுத்த டீமில் உங்களுக்கு கூப்பிட்டு ரெடி பண்ணி விட்டுறோம் அப்படின்னு பேசினார்.
ம். ம். ம்.
அதோடு சரி பே பேசினது தான்.
பேசுனது. இப்ப நீங்க அதுல வந்து உழைத்த உழைப்புக்கெல்லாம் உங்களாட்டம் இருக்கிற இன்ஃபார்மருங்கெல்லாம் கட்டாயப்படுத்தி உள்ள கொண்டு போய் வச்சுட்டு, கடைசி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கைய வந்து நரகத்துக்கு கொண்டு போயிட்டு, சும்மா போலீஸ் வந்து வேலை வாங்கி கொடுத்து அவங்களுக்கு துப்பாக்கி தூக்கிட்டு அஞ்சு சென்ட் நிலமும் அவங்களுக்கு பணமும் கொடுத்து அவங்களுக்கு கௌரவம் கொடுத்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
உங்களை எல்லாம் உங்களை எல்லாத்தையுமே சொல்ல போனா அழிச்சு இப்போ ஒரு கேவலமான நிலையில தான் தள்ளி வச்சு.
எங்களுக்கு என்னதுமே எங்களுக்கு கொடுக்கல. நாளைக்கு அவங்க தள்ளி வச்சுட்டாங்க, முடிச்சு விட்டாங்க ஆளுங்களை, அவ்வளோதான்.
ம். அதான், அதாங்க.
வயசாகி போச்சு. அப்புறம் நம்ம வயசெல்லாம் போய் அவங்ககிட்டே பாடுபட்டு பூரா முடிச்சாச்சு.
ம்.
இப்போ நாம் வந்து ஆற்றுல போய் ரெண்டு கிலோ மீன் பிடிச்சி கஞ்சி குடிச்சிக்கிட்டு கா காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறோங்க.
ம். ம். உட்காந்துட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க.
ஆ இருக்கிறோங்க. இதுதான் நடந்தது.